விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 21ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 செவ்வாய்க்கிழமை தை மாதம் 8ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எப்போ, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சித்திர நட்சத்திரத்துல இரவு 11:43 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறம் மேல் சுவாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சப்தமி திதி பிற்பகல் 12:43 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் அஷ்டமி திதி வந்துருது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. பூரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு 11:43 வரைக்கும். அதுக்கப்புறமேல் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்னைக்கு முருகப்பெருமானோட ராஜா அலங்கார படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், முருகப்பெருமானுடைய ஆலயங்கள்ல அவர் மயிலுடன் வீட்டிருக்கும் ஆலயங்கள்ல அவரை 3 முறை வேகமாக பிரதர்ஷனங்கள் வருவதும், சிவப்பு நிற வஸ்திரம், சிவப்பு நிற மலர்கள், சிவப்பு நிற பழங்கள் சமர்ப்பணம் செய்வதும், பிரார்த்தனைகள் செய்வதும், ஆதிசங்கரர் முருகன் மீது பாடிய சுப்பிரமணிய புஜங்கம்ங்கிற ஸ்லோகத்தை காதுகளால் கேட்கிறதும் இன்னைக்கு நாளுடைய சந்திராஷ்டமத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது நம்ம நேயர்களுக்காக இருக்கும். இப்படி சந்திரன் சித்திரை சுவாதிங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நெத்தி அடி, அப்போ காரியங்கள் ஜெயமாகும், தொட்டது தொடங்கக்கூடிய தருணமாகவும், நேர்மை, உண்மை, உழைப்பு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், ரொம்ப போல்டான ஆளுங்க, ரொம்ப பிரில்லியண்டான ஆளுங்க. உங்களுக்கு வேணுங்கிறத கேட்டு வாங்குறதுலையும் சரி, அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுலையும் சரி, இன்னைக்கு உங்களை அசைச்சிக்கவே முடியாது. நல்ல சந்தோஷமான சந்திப்புகள், மகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்கள், டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். நீங்க யூகித்த விஷயங்கள், நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் அப்படி எதிர்பார்த்த மாதிரியே நடக்கும்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த துபாயூர், துபாயூர் அது எங்கெங்க இருக்கு? அதாங்க குருவாயூர் இல்லைங்க, துபாயூர் அப்படின்னு அது எங்க இருக்கு? அட்ரஸ் முதல்ல திருப்பி சொல்லுங்க அப்படின்னு. நம்பர் 6 விவேகானந்தர் தெரு, துபாய் குறுக்கு சந்து, துபாய் மெயின் ரோட். இந்த கூகுள் மேப்ல அட்ரஸ் ஷேர் பண்றது, லொக்கேஷன் ஷேர் பண்றது, வாட்ஸ்அப்ல லொக்கேஷன் ஷேர் பண்றது, ஒரு சின்ன தடுமாற்றம் இப்படிப்பா இதெல்லாம் சொல்லியும் கூட ஃபோன் அடிச்சுக்கிட்டு இவ்வளோ விளக்கம் கேட்குறீங்க அட்ரஸுக்கு. கற்பூரமா இருக்க வேணா, எங்க அட்ரஸை திருப்பி சொல்லு. இல்லை துபாய் குறுக்கு சந்து துபாய், ஐயோ அந்த திருப்பி இல்லை, இது இந்த திருப்பி அப்படின்னு கரெக்டா அட்ரஸை கேட்கறதோ கரெக்டா அட்ரஸை சொல்றதோ ஒரு தடுமாற்றம் அப்படிங்கிறது அதுல இருக்கும். எதிரினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுங்கிறது விலாசம்லாம் தவறி போகும். முகவரி முகவரி நீங்க உடனே அஜித் படம்னு நினைச்சுக்காதீங்க. முகவரினா உங்களுடைய முகவரியவோ ஒரு விலாசத்தையோ ஒரு குழப்பத்துடன் கேட்டு பெற வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கு. ஆகக்கூடி குழப்பங்கிறது நிச்சயமா உண்டு sir. Google map, WhatsApp location என்ன டெக்னாலஜி அட்வான்ஸ்டு, ஆனா பாருங்க அட்ரஸோ லொக்கேஷன்லேயே இவ்வளோ பெரிய குழப்பம். கொரியர் இருக்கிறவங்க ஃபோன் பண்றாங்க, இந்த போஸ்டல்ல இருந்து ஃபோன் பண்றாங்க, அட்ரஸ் கேட்டு ஃபோன் பண்றாங்க, லொக்கேஷன் ஷேர் பண்ணியும் ஃபோன் பண்றாங்க, அட்ரஸ் டீட்டெயில் கேட்குறாங்க அப்படிங்கிற தருணம். இந்த கேட்குறாங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அட புண்ணியம் தாங்க காப்பாற்றும். இந்த பாவ புண்ணியத்துக்கெல்லாம் உருவம் இருக்கான்னா இல்லை. ஆனா இந்த பாவ புண்ணியத்தோட மகத்துவம் ரொம்ப பெருசு. இந்த பாவ புண்ணியம் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஊர் உலகத்துல யார் யாரை ஏமாத்துறாங்கன்னே தெரியாது. ஏமாற்றும் உலகம் இது. மிதுனராசி நேயர்களே, ஏமாறுவது குற்றமா ஏமாற்றுவது குற்றமாங்கிற சந்தேகம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். நம்ம யாரையும் ஏமாத்துனது கிடையாது. ஆனா எல்லாரும் நம்மளை மாத்துறாங்களே ஏமாத்துறாங்களேங்கிற தவிப்பு மிதுனராசி நேயர்கள் மனசுல இருக்கும். இரு கரை மீதிலே தன் நிலை மீறியே, எப்படி இரு கரை தனிலே நிலை மீறியே என் நெஞ்சம் நதி போல அலைமோதுதே அப்படின்னு முடிவெடுக்க முடியாத தருணங்கள் நிறைய இருக்கும். ஆனா பிள்ளைகளால் ஆனந்தம், மகிழ்ச்சி, புண்ணிய காரியங்கள், தானதை அட உடுப்பா ஒரு உதவி செய்ததா இருக்கட்டும், ஒரு நல்ல காரியம் பண்ணதா இருக்கட்டும், ஆனா நம்ம கேட்டு தானே வாங்கியிருக்காங்க, தப்பு இல்லை, எல்லாம் வரும் அப்படின்னு நம்பிக்கையுடன் நாளை நகர்த்த வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக வந்து கான்பிடன்ஸ் லெவல் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்த இந்த பக்கத்துல தான், இந்த கிட்டத்துல தான், இந்த இவத்துண்ட தான் போனோன்னு வந்துடுறேன் அப்படின்னு ஏறினா வாகனம் இறங்காம ரவுண்டு போற வேண்டிய தருணம். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், நல்ல ஸ்பிளாஷியான கலர், நல்ல உயர் ரக வஸ்திரம், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். இன்னைக்கு அம்மா கிட்ட போன் அடிச்சு அம்மாவினுடைய நினைவலைகளுடன் அம்மாவினுடைய ஆசீர்வாதம். அதாங்க தாய் தாய், இந்த தாய் வழி உறவுகள், தாய் வழி சொந்தங்கள், தாய்மொழி எத்தனை சந்தோஷம் அப்படிங்கிறது கடகராசி நேயர்கள்ட்ட கேட்டோம்னா இன்னைக்கு தெரிஞ்சிடும். பசுவெள்ளி மாணிக்கம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமான்னா ஈடாகாது. இந்த தாயினுடைய அன்பை முழுமையா உணர்றதுக்கான தருணம் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி சந்திரனுடைய சஞ்சாரம் தாய் தாய் வழி உறவுகள்ங்கிற ஸ்தானத்திலையும் வித்தை வாகனம்ங்கிற ஸ்தானத்திலையும் இப்போ ரவுண்ட் அடிக்கிறதும் டிராவல் இருக்கிறதும் சந்தோஷமான பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறதெல்லாம் கை கொடுக்க வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை, சார் மறந்துட்டேன், எதையாவது ஒண்ணு இன்னைக்கு மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிதான் ஆகணும். போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வர்றது, வண்டியில கொஞ்சம் தூரம் போகும்போதே ஆஹா ஆமா பத்தியா ஐடி கார்டை மறந்துட்டேன், இந்த அடையாள அட்டை, அதாங்க identity card, Aadhaar card, ration card, பால் கார்டு, விசிட்டிங் கார்டு, முக்கியமான விஷயத்த மறந்துட்டேனே, ஃபோனை சார்ஜ் போட மறந்துட்டேன், ஃபோனோட சார்ஜர் பிளக் எங்க வச்சேன்னு மறந்துட்டேன், ஏசி ரிமோட்டை மறந்துட்டேன், டிவி ரிமோட்டை மறந்துட்டேன், இப்படி சின்ன சின்ன பொருட்கள் காணா பொருட்கள் தேடும் பொழுது அரகாசம்மா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேங்கிற வார்த்தையை கண்டிப்பா சிம்மராசி நேயர்கள் இன்னைக்கு சொல்லுங்க. அந்த காணா போன பொருளோ, தேடிட்டு இருக்கிற பொருளோ, மறந்துட்ட விஷயமோ டக்குன்னு உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். அரகாசம்மா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகர். அப்ப ஞாபக மறதி அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு வட்டமிட்டாலும் ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் எல்லாம் நடந்துடும். அதை ரிட்டர்ன் வந்துடுறீங்கல்ல, பாதியிலே நமக்கு ஞானம் பிறந்துருச்சுல்ல, ஐடியா தெரிஞ்சிருச்சுல்ல அப்படின்னு, இந்த ஊரு தெரிஞ்சிருச்சு, ஞானம் புரிஞ்சிருச்சு, ஐடியா வந்துருச்சு அப்படின்னா ஐடியா மணி அப்படிங்கிற பேரு நீங்க சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும் ஒரு தடைக்கு பிறகு. சார் நீங்க கடைசியில ஒரு புள்ளி வச்சிடுறீங்க சார். ஆமாங்க, புள்ளி வைக்கலன்னா ஜோசியம் இல்லைங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்றதுதான் செய்வேன், செய்யறதை சொல்வேன், அளந்துதான் பேசுவேன், அளந்துதான் தருவேன். கொடுக்கறது வாங்குறது அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு திருப்தியான தருணம். அதே மாதிரி குடும்பத்துல நல்ல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன ஆபரண சேர்க்கை, ஷாப்பிங் மால், சூப்பர் மார்க்கெட், மருந்து மளிகை மாத்திரைக்கான பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தருணங்கள். அதாங்க அந்த பிராண்டட் ஐட்டம் நம்ம பிராண்ட் இல்லைன்னா எப்படி, இந்த பிரைவேட் லேபிள்லாம் நம்ம ஏத்துக்க மாட்டோம் எப்பவும், அது ஊர் பேர் தெரியாத கம்பெனி, அது என்னத்துக்கு அப்படின்னு இந்த பக்காவா பிராண்டடா போக வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. கொஞ்சம் சோம்பேறித்தனம்ங்கிறது அறவே இருக்கும். சார் எல்லாமே கொஞ்சம் லேட் ஆகுற மாதிரியே இருக்கு சார், கண்டிப்பா லேட்டு தான் ஆகுது, ஏட்டு இப்பவே லேட்டுங்கிறத தவிர்த்து பாக்கி இருக்க விஷயங்கள் எல்லாமே கன்னிராசி நேயர்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும். பணத்தை பத்தின கவலை, பணத்தை பத்தின பஞ்சம், பேச்சு ரொம்ப பிரமாதமா இருக்கும். நல்ல பெரிய மனிதர்களுடன் வலம் வர வேண்டிய அமைப்பு நீ கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு. ஒன்னே ஒண்ணு, I think மட்டும் தயவு செஞ்சு பண்ணவே பண்ணாதீங்க. நீங்க பண்ற ஐ திங்க்னால எடுத்ததெல்லாம் தேவையில்லாத ஆணி தான். ஆமா சார், இது வரைக்கும் எடுத்ததெல்லாம், ஆனா இன்னைக்கு பாருங்க தேவை உள்ள ஆணியை எடுப்பீங்க. அதுதான். அப்போ பழைய பிரச்சனையும் பழைய கடன்களை அடைக்கிறதும், வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதெல்லாம் குஸ்தி போட்டு ஜெயிக்க வேண்டிய தருணங்கள். அப்போ மணி வித்ட்ராவல், பேங்கிங் சார்ந்த டிரான்சாக்ஷன்ஸ், இந்த கூகுள் பே, ஃபோன்பே, இந்த யூபிஐ ஐடியை கொடுத்தா பணம் வந்துடுதான் அப்படின்னு எவ்வளோ அளவுக்கு பண பரிவர்த்தனைகள் ஈஸியாக போயிடுச்சு. இந்த சில்லறை கேட்டு வாங்குறது, நம்மளை பார்த்தா மட்டும் ரேட்டு ஜாஸ்தி சொல்றாங்க, என்ன எங்களை பார்த்தா ரேட்டு ஜாஸ்தி சொல்றீங்க அப்படின்னு இந்த ரேட்டை கம்மி பண்ணி சொல்லுங்க. எல்லாருக்கும் கொடுக்குற நியாய விலையை கொடுங்க, அநியாய விலை கடையா இருக்காதீங்க. இந்த அநியாயமா விலை கேட்குறாங்க சார் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும்.
கிடைச்ச வரைக்கும் லாபம் சம்பாரிச்சிருவாங்க. ஆனா நீங்க எவ்வளவு விவரமான ஆளு, எவ்வளவு உஷாரான ஆளு, உஷாரா பஜார்ல இருக்கிற வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. மாலை நேரத்துல 2 லட்டு தின்ன ஆசையா, என்ன அர்த்தம்? 2 சுப செய்திகள் துலாம் ராசி நேயர்களுக்காக காத்திருக்கு. பொன்பொருள் சேர்க்கை சார்ந்து மகிழ்ச்சி தரும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன சஞ்சலங்கள், மன தடுமாற்றம். ஆமா சார், ஆமா சார், செலவு, இந்த வரவு செலவு கணக்கை பார்க்கறதே கொஞ்சம் கஷ்டம்தான். மாச கடைசி வேற, கொஞ்சம் இறுக்கி பிடிச்சி தான் நகர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. 10ங்கிற இடத்துல 5, 5ங்கிற இடத்துல 3, 3ங்கிற இடத்துல 2, 2ங்கிற இடத்துல 1, இப்படி ரிவர்ஸ்லயே பின்பக்கமாகவே. அப்ப டேக் டைவர்சன், கொஞ்சம் சுத்திட்டு போறது, கொஞ்ச நேரம் காத்திருந்து காரியங்களை முடிக்கிறது, வெயிட்டிங் லிஸ்ட்டு, வெயிட்டிங் பீரியடு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். வாகனங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சங்கடம் தரும். பார்க்கிங்க்கு இடம் கிடைக்காது, ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். இவ்வளோ தூரமா, இவ்வளோ பேரா வண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க, என்ன ஊர்ல இருந்து எல்லாரும் கிளம்பி வந்துட்டாங்களா அப்படிங்கிற தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒற்றை தலைவலி, சைனஸ், அலர்ஜி, சார் கண்ணு கருவளையம் போட்டுச்சு சார், தூக்கமே வரமாட்டேங்குது சார் அந்த விஷயத்த நினைச்சோம்னா. ஆமா, அந்த விஷயத்தை ஏன் நினைக்கிறீங்க? இந்த கர்ம பலனை அனுபவிச்சுதான் ஆகணுங்கிறதுக்காக இந்த பிறவி விருச்சிகராசி நேயர்களே. இதை ஆராய்ச்சிலாம் பண்ணாதீங்க, ஐ திங்க்குங்கிறது வேண்டவே வேண்டாம், இதை அனுபவிக்கணும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் லாபம், ஆதாயம், amount has been credited, amount has been transferred, ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் தனுசு ராசி நேயர்களுக்காக மாலை பொழுதுல உண்டு. அப்ப சுபத்துவமான நிகழ்வுகள், சுபத்துவமான சந்திப்புகள், ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். தனுசு ராசி நேயர்களே, இன்னா நட உங்களோட நட, இன்னா ஸ்டைலு, வஸ்திரத்துல என்ன கலரு, கலருனா கலரு, அப்படி ஒரு டார்க் கலரு, ஏ கலரு அப்படின்னு தான் உங்களை கூப்பிடணும்னா பாத்துக்கங்களேன். நல்ல dark blue, dark red, dark green, நல்ல ஸ்பிளாஷியா இருக்கிற ப்ரௌன் கலர், இதெல்லாம் போட்டு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். வண்ணமயமான நாள் அப்படிங்கிறது இருக்கும். உங்களை பத்தி 4 பேர் நல்லா பேசுறதையே உங்க காதுகளால் நீங்க கேட்டு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதா இருக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே, நட்புகள் உறவுகளிடையே பக்காவான பாண்டிங், இந்த ஃபெவிக்கால போட்டு ஒட்டின மாதிரி ஒரு பாண்டிங் அப்படின்னா பாத்துக்கங்களேன். அப்போ நல்ல நல்லா என்கரேஜ் பண்ண வேண்டிய, நல்ல மோட்டிவேஷன் இருக்க வேண்டிய ஒரு தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக இன்னைக்கு நாள் பொழுதுல உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை ஒரே பரபரப்பா இருக்கு. 24 ஹவர்ஸ் 10ல முடியல, நாள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு, திரும்பி பார்த்தா முடிஞ்சு போயிருது sir, short of time, no time அப்படின்னு. இந்த டைம் மேனேஜ்மெண்ட், ஆமா சார் முடிய மாட்டேங்குது சார், கடிகாரத்தை கூட 10 நிமிஷம் ஃபாஸ்டா வச்சிடலான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குது. Back to back appointments, meeting, conferences, discussion, ஒரே நேரத்துல 2 பேத்துக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துடுறது, ஒரே நேரத்துல 2 பேரை நம்ம சந்திச்சிடுறது, ஒரு பிளானிங், ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டா ரொம்ப காம்பேக்டா இடிக்குது சார், நவுத்த முடியல, எனக்கு நேரம் பத்தல அப்படிங்கிற தருணங்கள். அவசர அவசரமா இந்த last minute submission, last minute rush, போயிடவே போயிடாதீங்க, வந்துகிட்டே இருக்கேன், ஆனா நீ சீக்கிரம் வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்ற வார்த்தைகள் நீங்க மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூங்கும்போது கூட நமக்கு அது ஒரே வரவு செலவாகவே ஓடிட்டு இருக்கு சார், நல்லா கூட படுத்து தூங்க முடியல அப்படின்னு, எங்கெங்க தூங்க முடியுது, அது எங்கெங்க இருக்கு அப்படின்னு டென்ஷனும் படபடப்பும் மகராசி நேயர்களுக்கு உண்டு.
அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்த குறுக்கு வழிகள் வேண்டவே வேண்டாம், கிராஸ் கட்ஸ் வேண்டாம், ஷார்ட் கட்ஸ் வேண்டாம். எப்பவும் போற அப்ரோச்சை இன்னைக்கு ஃபாலோ பண்ணுங்க. இந்த புதுசா ஒரு பொருள் வந்திருக்கு, புதுசா ஒரு இது வந்திருக்கு, அதை ட்ரை பண்ணலாமான்னா இன்னைக்கு மாட்டிப்பீங்க. ஆனா உங்களுடைய இமேஜுக்கு டேமேஜுங்கிறது ஆகாது. கொஞ்சம் பாஸ் மார்க் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் இழுத்து விட்டு கவர் பண்ணிடுவீங்க. கூட இருக்கிறவங்க சொல்றதை கவனமா கேளுங்க. ஏன் ஐடியா, நானே பேசுவேன், நானே திங்க் பண்ணுவேன், காசு இருக்கு நான் பார்த்துருவேன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். காசு இருந்துட்டா சொத்து வாங்க முடியாது, பொருள் வாங்க முடியாது, எதையும் வாங்க முடியாது. காசை வச்சு எதையும் வாங்க முடியாது. கால நேரம்னு ஒன்று வரணும். அந்த கால நேரம் இன்னும் ஒத்து வரலை, சொத்து வரலை, கெத்து வரலை அப்படிங்கிறது தான். கெத்து காட்டாதீங்க கும்பராசி நேர்களே, கொத்தா தூக்கிடுவாங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம். மிகைப்படுத்தி பேசாதீங்க, உங்களுடைய தற்பெருமையை பேசாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் டவுன் டு எர்த்தா சிம்பிள் பர்சனாலிட்டியா இருந்துட்டீங்கன்னா அது ரொம்ப இது சிம்பிளுங்களாமா அப்படின்னு கும்பராசி நேர்களுக்கு சிம்பிளா கிடைக்கிற மரியாதை கிடைச்சாலே இன்னைக்கு சந்தோஷம். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அப்பா வேலை தலைக்கு மேல சார், வேலை பின்னி பெடல் எடுத்துட்டாங்க, இன்னைக்கு என் வாகனம் இல்லை, அடுத்தவங்க கிட்ட தான் கொஞ்சம் கேட்டு போற மாதிரி இருக்கு, அடுத்தவங்களோட சப்போர்ட்டை எதிர்பார்த்து தான் போற மாதிரி இருக்கு. இந்த ஓலா உபேர்லாம் புக் பண்ணா கூட எக்ஸ்ட்ரா காசு கேட்குறாங்க. இந்த எக்ஸ்ட்ரா காசு, எக்ஸ்ட்ரா நம்பர், STD number அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு போடுவாங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. நியாய விலைக்கடை, நியாய விலைக்கடை. ஆமா சார், ஒரே அநியாய விலைக்கடையா இருக்கு. அநியாயமா விலை சொல்றாங்க, அநியாயமா விலை கேட்கறாங்க, அநியாயமா நடந்துக்கிறாங்க. இந்த அநியாயத்தை பார்த்தா நமக்கு தான் பொங்கும். சோடா பாட்டில் பொங்குன மாதிரி பொங்குவோம். அதர்மத்தை பார்த்தா தட்டி கேட்டாகணும். மகாவிஷ்ணுவோட தொண்டன் நம்ம, அது எப்படி அநியாயம் நடக்கலாம்னு நாங்க சண்டைக்கு தான் போவோம். ஆனா இன்னைக்கு பாருங்க, சண்டைக்கு வரியா சுண்டைக்கா பயிலன்னா கேட்காதீங்க. சந்திரனுக்கே சண்டை போடுற மூடு இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. சண்டை சிக்கல்ல மாட்டிப்பீங்க. நீங்களே சும்மா இருந்தா கூட யாராவது ஒருத்தர் வறண்ட இழுத்து வம்பிழுத்து உங்களை நக்கல் அடிச்சு கிண்டல் அடிச்சுட்டு தான் போவாங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து முடிந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.